ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு வகையான கள்ளிச்செடி. இது ரொம்ப புதராக இருக்கறனால இது மட்டும்தான் தெளிவாக தெரியுது. ரொம்ப பெரிய செடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா வளர்ந்துரும், அடர்த்தியாக வளர்ந்துருக்கு, நல்லா பரவலாக. இது வந்து கள்ளிச்செடி வந்து இதோட இப்போ எதுக்காக இந்த கள்ளிச்செடியை பார்க்குறோம்னா, நம்ம இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். இதோட ஸ்பெஷல் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த கள்ளிச்செடி இங்கே இருக்கா, நம்மளுக்கு இப்போ ஒரு முள் தேவை. இங்கே பாருங்கள், அதுக்கு பக்கத்துலேயே இந்த முள் செடி இருக்குது. இந்த முள்ளை இப்போ வந்து பறிச்சிக்கலாம். நம்ம முள் பறிச்சாச்சு பாருங்கள், முள்ளை பறிச்சாச்சு. இப்போ இந்த முள்ளை வச்சு என்ன பண்ணணும்னா, இந்த செடியில் வந்து இப்போது நம்ம பேர் எழுதணும். எல்லோரும் வந்து லவ் பண்ணுறாங்கல்ல, அவங்க பேர் இதில் எழுதிக்கணும். நம்ம வந்து நம்ம பேர் எழுதலாம். இப்போது சிவா, நம்ம சிம்பிளாக மோகனான்னு போட்டுக்கலாம், மோகனான்னு போட்டுக்கலாம். இப்போது இப்படி எழுதிட்டோமா? சின்ன வயசில் இப்படி களி செடியில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம யாரை லவ் பண்ணுறோமோ அவங்க பேர் எழுதிக்குவோம். அதுலேயும் ரொம்ப இதில் முக்கியத்துவமான விஷயம் என்னென்னா, இப்படி லவ் பண்ணி பேர் எழுதிட்டு இந்த கள்ளி செடியில் இப்படி முள்ளை குத்தி வச்சிடணும். இப்படி முள்ளு குத்தி வச்சுட்டா அது வந்து பிரேக்கப் ஆயிரும், சரிங்களா? இப்போ எதுக்காக நம்ம வந்து இந்த கள்ளி செடியில் வந்து முள் குத்துறோம்னா, பேர் எழுதி, அப்போ தான் நம்மளோட காதல் வந்து பிரேக்கப் ஆகும். இந்த மாதிரி எத்தனை பேருக்கு இப்படி பேர் எழுதி பிரேக்கப் ஆகணுமோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி கள்ளி செடிகளை தேடி அவங்க பேரை எழுதி அவங்க தலையிலேயே இப்படி இந்த முள்ளை குத்தி வச்சிடுங்க. அது கூடிய சீக்கிரத்தில் பிரேக்கப் ஆயிரும். சின்ன வயசில் இந்த மாதிரி நீங்களும் பேர் எழுதியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் வேணும்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.